மாண்பு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்பமை பேரவை துணைத் தலைவர் அவர்களே, உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவம் மாண்பமை தமிழக முதல்வர் அவர்களே, இளைஞர்களின் எழுச்சி நாயகர் என கொண்டாடப்படுகிற இளந்தமிழர் மாண்பமை துணை முதல்வர் அவர்களே, இம்மாமன்றத்தின் மனசாட்சியாக பாடாற்றி வருகிற அவை முன்னவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர், முன்வரிசை தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், சக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கிய அவை சார்ந்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களையும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கரின் பெருமை சாற்றுகிற அடையாறில் அமைந்திருக்கிற மணிமண்டபத்திலே குடியரசு பவள விழா கட்டடம் ஒன்றை கட்டித்தர வேண்டும் என்றும், இந்திய அரசமைப்பு சாசனத்தின் முகவுரையை அனைத்து பள்ளிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் வைக்க வேண்டும் என்றும், கிராம செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்களில் இந்த அரசமைப்பு சாசனத்தின் முகவுரையும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவமும் பதிக்கப்பட வேண்டும் என்றும், எதிர்வருகிற பாட நூல்களில் அதன் முதல் பக்கங்களிலோ இறுதி பக்கத்திலோ அரசமைப்பு சாசனத்தின் முன்னுரை இடம்பெற வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே பணிவோடு தங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த குடியரசு நாள் என்பது மிக கூர்மையாக கவனிக்கப்பட வேண்டும். மன்னர்கள் இருந்த இடத்திலே அரசமைப்பு சாசனம், நமக்கு நாமே வழங்கிக் கொண்ட அரசமைப்பு சாசனம் இப்பொழுது இருக்கிறது. அந்த அரசமைப்பு சாசனத்தின் மிக முக்கியமான மூன்று விழுமியங்களாக சொல்லப்படுகிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற இந்த மூன்று விழுமியங்களை நோக்கிய பயணமாக தமிழக அரசின் பயணம் இருந்து வருகிறது. தொடர்ந்து அது மேம்படுத்தப்பட வேண்டும். இந்த தருணத்திலே சுதந்திரம், சமத்துவம் என்கிற இந்த இரண்டையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் கடிகாரத்தையே கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அருள் கூர்ந்து உங்களிடத்திலே நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். சுதந்திரம் என்பதை நீங்கள் அளவிட முடியும், கண்ணால் காண முடியும். சமத்துவம் என்பதை பியூரோகிராட்ஸை வச்சு உங்களால் அளவிட முடியும். ஆனால் சகோதரத்துவம் என்பதை அளவிடவே முடியாது. அதை உணரத்தான் முடியும், ஒரு தாயால் தான் உணர முடியும். அதனால் தான் அதை உணர்ந்த முத்தமிழறிஞர் கலைஞர், சமத்துவ பெரியார் கலைஞர் உடன்பிறப்பு என்கிற சொல்லை தமிழகத்துக்கு, தமிழ் சமூகத்திற்கு தந்திருக்கிறார் என்பதை இந்த தருணத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே அந்த உடன்பிறப்பு உணர்வை எல்லா மட்டங்களிலும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான புதிய திட்டங்கள் இந்த குடியரசு பவள விழாவிலே தமிழக அரசால் உருவாக்கப்பட வேண்டும் என நம்பிக்கையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பட்டியல் வகுப்பாருக்கு மாத்திரமல்ல, பழங்குடி மக்களுக்கு மாத்திரமல்ல, சிறுபான்மை மக்களுக்கு மாத்திரமல்ல, இன்று பொது சமூகத்தால் ஒவ்வாமையோடு கவனிக்கப்படுகிற திருநர் திருநங்கை என்று சொல்வாருடைய வாழ்நிலையிலும் ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உருவாகிற வகையில பவள விழா சிறப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இந்த தருணத்தில் சாதி பெயர்கள் அரசு உதவி பெறுகிற அரசு பள்ளிகள் மற்றும் இதர நிறுவனங்களில் இல்லாது ஒழிக்கப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை இந்த மாமன்றத்திலே வலியுறுத்தி இருக்கிறேன். காலனி என்கிற சொல் அரசாங்க பதிவேடுகளிலும் இருக்கிறது, அது மாற்றப்பட வேண்டும். தமிழகத்தில் இருக்கிற பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் உயர்கல்விக்கு வர வேண்டும் என்கிற உணர்வோடும் அவர் வெளிப்படுத்திய கருத்தை பார்த்தபோது 1 கோடி பிள்ளைகளின் தந்தையாக அவர் இருந்ததை என்னால் உணர முடிந்தது. இன்று தாயுமானவர் திட்டத்தை அவர் தந்திருக்கிறார். அதன் மூலம் தாயுமாய் தந்தையுமாய் அவர் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதை பெருமையோடு நன்றியோடு இந்த மன்றத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக நிரப்பப்படாமல் இருக்கிற SC ST பின்னடைவு காலி பணியிடங்களை விரைவாக நிரப்ப தமிழக அரசு துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்கிற சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாப்பதற்கு கர்நாடகாவிலே, கேரளாவிலே, ராஜஸ்தானிலே, ஆந்திராவிலே ஒரு தனி சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் அரசமைப்பு சாசனம் வழங்கியிருக்கிற ஆர்டிகல் 16 உட்பிரிவு 4 அடிப்படையில பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான தனி சட்டத்தை உருவாக்குவதற்கு சிறப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இலவச மனைப்பட்டா வழங்குவது என்பது ஒரு விழாக்கால சடங்காகவே இருக்கிறது. கடந்த 15 ஆண்டு காலமாக இது முறையாக முன்னெடுக்கப்படவில்லை. இன்றும் ஏழை எளிய மக்களிடத்திலே கலைஞர் பட்டா என்கிற சொல்லாடலோடு அவர்களின் இதயத்திலே இருக்கிற அந்த மனைப்பட்டா நிலம் கையகப்படுத்துவதில் இருக்கிற நிர்வாக சிக்கல்களால் முடங்கி கிடக்கிறது. ஆகவே அதில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உரிய கவனத்தை எடுத்து ஆண்டொன்றுக்கு குறைந்தது 100 ஏக்கர் நிலத்தையாவது இதற்காக கையகப்படுத்துவதற்கு அரசு முன் வர வேண்டும். நெய்வேலியிலே நாம் நிலம் கொடுக்கிறோம். அப்பொழுது நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திடம் போய் நீங்கள் நிலம் கொடுத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குங்கள் என்று சொல்லுகிறோம். ஆகவே SC ST மக்களுடைய அந்த இலவச மனைப்பட்டாவிற்காக யாராவது நிலம் வழங்க முன்வந்தால் அவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை என்கிற அடிப்படையிலே அதை நாம் பார்க்க வேண்டும் என்ற நேரத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். முதல்வர் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களிலும் ஒரு மேம்பாடு தேவை. மிக குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், அதற்கு ஆண்டொன்றுக்கு 500 கோடியாவது ஒதுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த திட்டம் முழுமையாக செயல்படும். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, சிந்துவெளி நாகரிகம் கண்டெடுக்கப்பட்ட 100வது ஆண்டு விழாவை தமிழக அரசு மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது.
இந்திய வரலாறு திருப்பி எழுதப்படுவதற்கு மிக அடிப்படையான கண்டுபிடிப்பாக இருந்தது சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது. கால்டுவெல் போப்பினுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற நூலும் சிந்துவெளி கண்டுபிடிப்பும் இல்லாமல் இருந்திருந்தால் இன்று இந்த நேரத்திலே நாம் இந்த அளவிற்கு தலைநிமிர்வை பெற்றிருக்க முடியாது என்பதை உணர்ந்ததால் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இதை உலகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்கிற வகையில உலக தமிழ் மாநாடுகளை நடத்தினார். ஆகவே இந்த தருணத்திலே நெஞ்சம் நிறைந்து நான் அதை பாராட்டவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடவும் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றி. இந்த தருணத்திலே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்று திராவிடம் என்கிற சொல் குறித்த தவறான புரிதல் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டு மிக மோசமான வெறுப்பு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. ஆகவே இதை எதிர்கொள்ளுகிற வகையிலே நீங்கள் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுடைய கண்காணிப்பிலே மாபெரும் தமிழ்கனவு என்கிற திட்டத்தை தீட்டியதைப் போல இந்த சிந்துவெளி பொன்விழா ஆண்டு அல்லது 100வது ஆண்டை எவ்வாறு குறிப்பிடுவீர்களோ அதை போல சிந்துவெளி 100வது ஆண்டை எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் கொண்டு போய் சேர்க்கிற வகையிலே முதல் சில சிறப்பு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ஒன்றிரண்டு செய்திகளை இந்த தருணத்திலே சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டின் மிகச் சிறப்புக்குரிய அடையாளமாக இருப்பது நம்முடைய கல்வி கட்டமைப்பு. இது தொடர்பாக காலையிலே பல மாமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கல்வி கட்டமைப்பின் மீது குறிவைத்து ஒரு பண்பாட்டு தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பண்பாட்டு தாக்குதலை கடந்து இந்த கல்வி கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இருக்கிறது. இந்த குடியரசு பவள விழா ஆண்டிலே ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை அதற்காக நடத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.